அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். நாம் நிறைய இந்த வாழ்க்கையில கஷ்டப்படுறோம், துன்பப்படுறோம், உழைக்கிறோம். ஏன்? எதற்காக? நல்வழி ரொம்ப அழகா சொல்லு. எப்படியெல்லாம் கஷ்டப்படுறோமா, பிறருக்கு தொண்டு சேவை செய்யறோம், இன்னொருத்தவங்கள்ட்ட யாசிக்கிறோம், வெளிநாடுகளுக்கெல்லாம் சென்று உழைக்கிறோம், சில இடத்துல பொய்யா நடிக்கிறோம், சில இடத்துல ஆடி பாடி இந்த பாழான உடம்பை இயக்கிட்டு இருக்கிறோமே, இதெல்லாம் எதுக்காக? ரொம்ப அழகா சொல்லுது. இந்த பசி அதனால ஏற்படுகிற ஒரு நாலு அரிசிக்கு தான் நாம் இவ்வளவு கஷ்டப்படுறோம் சொல்லுது. சேவித்தும் சென்று இறந்தும் தென்னீர் கடல் கடந்தும் பாவித்தும் பாராட்டும் பாட்டிசைத்தும் போவிப்போன் பாழின் உடம்பை வயிற்றை கொடுமையால் நாளி அரிசிக்கே நாம். இந்த பசிக்காக தான் நாம் இவ்வளவு செய்கிறோம். அப்ப நாம் இதை உணர்ந்து இந்த இந்த தவறான வழிகளில் செய்யாமல் நல்ல வழிகளில் இருக்க வேண்டும்ங்கிற அந்த நல்வழியின் உள்ளே வழியில் நல்வாழ்வு வாழ்வோம். எல்லோருக்கும் நல்லதை செய்வோம். நன்றி, வணக்கம்.